காய் நண்பர்களே, இப்போ வாங்க வந்து நம்ம எங்கே போகிறோம்னு சொன்னால் வந்து நம்மட அதாவது தொந்தி முன்னாடி சொல்லுவாங்க வண்டி வச்சிருக்கேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வண்டியை குறைக்கக்கூடிய தன்மான ஒரு வேலை ஒன்று தான் இப்போ செய்ய போகிறோம். வந்து பாருங்க வந்து எப்படி அடிக்க போகிறோம்னு பாருங்க. தொந்தி அடியோட வந்து சும்மா அப்படி உள்ளுக்கு போக போகுது, சரிதானே? ஓகே, இதுதான் நீங்கள் முதலாவது தடவையாக என்னுடைய சேனலை நீங்கள் பார்க்குற நபராக இருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, பெல் பட்டனை அமர்த்தி விடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஓகேவா? வாங்க இப்போ எப்படி அடிக்கணும்னு பாருங்க. பார்த்தீங்களா? ரைட், 1 2 3 4 5 6. ஆனால் இது வந்து அடிக்கும்போது பயங்கர டைட்டாக இருக்கும் இல்லைங்க. உடம்பு நம்மளோட உடம்பு வந்து வயிறு வந்து அப்படியே பயங்கர டைட்டு, செம்ம வலியாக இருக்கும். அப்படியே வயிற்ற கொழுவி பிடிச்ச மாதிரி இருக்கும் அந்த அடிக்கும்போது. பாருங்க எப்படி அடிக்கிறேன்னு பாருங்க. இப்படி தான் மேட்ரு. தொந்தி அதாவது முன்னுக்கு வண்டி இருக்கிறார்களுக்கு இந்த மிஷினில் ஏறுனா நம்மளுக்கு டக்குன்னு வண்டியை குறைக்கக்கூடிய மாதிரி சரியாக அடித்து குறைக்கலாம். இதுதான் மேட்ரு. என்னென்னா நாம் வந்து இன்றையோட வந்து ரெண்டாவது நாளாக போய் கொண்டிருக்கோம் வந்து எனக்கு வந்து இந்த ஜிம்மில் வந்து பாருங்கள் வந்து இந்த கிளப்புக்கு போகிறோம் வந்து. ஆனால் நடைகள் அது இது எல்லாம் ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமான முறையில் செய்து கொண்டு இப்போ இனி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வீடியோ தருவோம் வந்து ஒவ்வொன்றும் வயிற்றுக்கு ஒன்று அடிக்கிறதுன்னு சொல்லி நீ அடுத்ததுக்கு வந்து ஷோல்டருக்கு அடிக்கிற அப்படின்னு சொல்லி தருவோம் வந்து ஒவ்வொன்றா அடிக்கலாம், சரியானே? இதில் எப்படி எப்படி எந்தெந்த பொசிஷனில் எந்தெந்த இதுக்கு அடிக்கிறேன்னு முழுதையும் சொல்லி தருவேன். மறக்காமல் நீங்கள் உண்மையிலே வந்து என்னுடைய வீடியோ இதை தான் நீங்கள் வந்து இப்படி இந்த மாதிரியான GYM கிளப்பில் வந்து இப்படி அடிக்கிறத பார்க்கணுமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதை மட்டும் மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து பெல் பட்டன் தான் அமர்த்த வேணும், சரிதானே? அது மட்டும் இல்லை உங்கள் ஃப்ரெண்டு மாருக்கும் ஷேர் பண்ணி கொஞ்சம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி போட சொல்லுங்கள். ஓகே, அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டு இருக்கும். ரைட், பாருங்கள் எப்படி அடிபடுதுண்டு. அடிக்கும்போது பார்த்தீங்களா வயிற்றை பார்த்தீங்களா, வயிறு எங்கே போகுதுண்டு, வயிறு இருக்கிறதே தெரியல, இருந்த இடத்துலேயே இல்லாமல் போயிட்டு வயிறு. அப்படி நம்மளோட முகம் வந்து சரியாக வந்து நாடி இந்த முழங்கால் முட்டி போடுற முழங்கால் பார்த்தீங்களா, முழங்கால் சில்லுன்னு சொல்லுவாங்க. முழங்கால் சில்லுக்கு வந்து அப்படியே வயிறு மடித்து அடிக்கப்படுது. மெஷினில் அடிக்கும்போது அப்படியே சும்மா உள்ளே போகுது அப்படி வயிறு. ஆனால் இந்த இடத்துல எல்லாம் வந்து சாப்பிடாம போகணும். வந்து சாப்பிட்டுட்டு போனோம்னு அப்படி குனிஞ்சு அடிக்கிற அடியில் பின்னால் போயிடும் முழுவதும் சாப்பாட்டெல்லாம், விளங்கித்தானே? அந்த மாதிரியான சுச்சுவேஷன் எல்லாம் இப்படியான இடத்துல எல்லாம் வந்து சாப்பிட்டு கொண்டு போகக்கூடாது, வெறும் வயிற்றோட போகணும். அப்போ தான் வெறும் வயிற்றோட போனால் தான் வயிற்றை உள்ளுக்கு ஆக்கலாம். அப்புறமா கணக்கு வந்து சாப்பிட்டோம்டா சரி. பார்த்தீங்களா குனிஞ்சு அடிக்கும்போது வயிறு இல்லாமல் போகுது. வாவ், வேறு லெவல் பா. ஆனால் நமக்கு இது வந்து இப்படி அடிக்கும்போது பின்னால் எத்தனை கிலோ வேணுமென்றாலும் அந்த அந்த கிலோவை நம்ம தூக்கி போட்டு அடிக்கலாம். ஓகேவா? நான் மேலே வந்து 10 கிலோ போட்டிருக்கேன், கீழே வந்து 20 கிலோ போட்டிருக்கேன். மொத்தம் 30 கிலோ தூக்கி அடிக்கிறேன் பாருங்க.
பார்த்தீங்களா? மெஷினில் அடிக்கிறது தான் நார்மலாக வருது. ஆனால் அடிக்க அந்த நார்மலாக வந்தாலும் நம்மளுக்கு வந்து தாக்கம் வந்து எங்கேன்னு சொன்னால் நண்பர்களே வந்து வயிற்றுல தான் வந்து அப்படி அடிக்கும்போது வயிறு நம்ம வயிறு இருக்கிற வயிறு இல்லாமல் போயிடும். பாருங்களேன், செம மேட்ரு, செம அடி. இது வந்து வயிறை குறைக்கிறேன்டா இதுதான் வழி, வேற ஒரு வழியுமே இல்லை. அந்த மிஷினுக்குள்ளே வந்து நம்ம இருந்துட்டோம்னா நம்ம எங்கேயும் போக வாய்ப்பு இல்லை. பேக் பெயின் உள்ளவங்களுக்கு, அடுத்தது முன்னும் வண்டியை குறைக்கிறவங்களுக்கு இந்த மெஷினில் ஏறி அடித்தா இந்த பேக் பெயினும் இது எங்கே போகுதுன்னு தெரியாமல் இருக்கும். பாருங்கள், வாவ். நீங்கள் எத்தனை கிலோ வேணும்னா போட்டு அடிக்கலாம். 100 கிலோ போட்டு அடிக்கணும்னா அடிக்கலாம். ஏன்னா நான் இன்றைக்கி முதலாவது தடவை அடிச்ச இந்த மிஷினில் அடிக்கும் எனக்கு வந்து நான் ஒரு 30 கிலோ போட்டு அடிச்சிருக்கேன். பாப்பேன் நாளை வீடியோவில் அல்ல நாளை என்ன வீடியோ அடுத்தடுத்த வீடியோ நான் உங்களுக்கு இன்னும் வீடியோ அதில் வந்து இன்னும் இன்னும் எப்படி சொல்கிறது வெயிட்டை கூட்டி கூட்டி உங்களுக்கு வந்து நான் தந்து கொண்டிருப்பேன். ஓகேவா? அடித்து காட்டுவேன். ஏண்டா எவ்வளோக்கு நம்ம வெயிட்டை குறைக்கணும் அவ்வளோக்கு நம்மளோட வயிற்றுல வந்து பிடிமானம் இருக்குது, சரியான டைட் ஆகும் வயிறு வந்து அப்படி எடுத்து வரும்போது. இங்கே பாருங்கள், அவ்வளோ வேர்வை கொட்டுது எனக்கு உண்மையிலே வந்து பார்க்கும்போது. நம்மள இருக்கிற கெட்ட நீர்கள் முழுதும் வெளியாயிரும், டைட் ஆகிடும் அப்படியே உடம்பு. பார்த்தீங்களா? வேறு லெவல் நண்பர்கள், உண்மையிலே வந்து சூப்பராக இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, வயிற்றை பாருங்க. வயிறம் பிடிச்சி பிடிச்சி பார்த்தா அடிக்கிறேன். எனக்கு வந்து வயிற்று சைட்டு வந்து சல்லா கொஞ்சம் போட்டிருக்கு, வண்டி போட்டிருக்கு. ரெண்டா நம்ம வண்டி ஓடுறதானே, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் வண்டி போட்டிருக்கு. அந்த வண்டியை குறைக்கிறதுக்காக தான் இந்த அடி டெய்லி அடிப்போம். இந்த அடியில் வந்து வெயிட்டை கூட்டி கூட்டி அடித்து போடுவோம் நாங்கள். அப்போ நீங்கள் அதை காண்டு டெய்லி பார்க்கலாம். ஓகேவா? நீங்களும் ஜிம்முக்கு போகிறவராக இருந்தால் இல்லை போக போகிறவராக இருந்தால் வந்து இந்த மாதிரியான வயிறு வண்டி குறைக்கிறதுக்கு இந்த மெஷினில் ஏறினுங்க. இந்த மெஷினில் ஏறினீங்கன்னா பக்காவாக குறைக்கலாம். நீங்கள் வயிறு வந்து சட்டப்படி குறைக்கும். ஏன்னா நான் இன்றைக்கி தான் அந்த மிஷினில் இருந்து பார்த்தேன், சும்மா எனக்கு அப்படி இருக்குது வந்து அடிக்கும்போது எந்த வயிறு எங்கே போனதுன்னு எனக்கே தெரியாது. ஆனால் சாப்பிட்டுட்டு போனோம்னா நம்மளுக்கு மூச்சு வாங்கும், வயிறு மடிய விடாது. கொஞ்சம் வெறும் வயிற்றோட போனோம்னா இருக்கிற சதையை அடிச்சு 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 அப்படியே அந்த இருக்கிற கொழுப்பு அப்படியே கரைச்சி விட்டுறலாம் நம்ம. பாருங்கள், அது மட்டும் இல்லை, நம்மளோட சோல்டுக்கு பிடிமானம் இருக்குது. கையை வந்து பிறப்பிக்கலாம். இதில் வந்து அப்படியே உடம்பே வந்து சுருண்டு அப்படியே டைட்டாக இதாக்கலாம், டைட் ஆகலாம். பாருங்களேன், கீழே 50 கிலோ மேலே 50 கிலோ போட்டு நம்ம தூக்கி மேலே சுருளலாம். அப்படி அந்த வந்து சுருண்டு வர மாதிரி வரலாம். பார்த்தீங்களா? நான் கீழுக்கு காலுக்கு 20 கிலோவும் மேலுக்கு 10 கிலோவும் கொடுத்துருக்கேன். மொத்தம் 30 கிலோன்னு நான் வந்து அதாவது சுருட்டி அடிக்கிறேன் வந்து உடம்பை. பேக் பெயின் எல்லாம் இருக்காது. பார்த்தீங்க, வேறு லெவல்.
இதில் சும்மா கையால் மட்டும் இழுத்தா போதாது, இந்த காலாலையும் தூக்கி கொடுக்கணும். 30 கிலோ 20 கிலோ காலால் தூக்கி கொடுத்து அங்கே 10 கிலோன்னா கையால் இழுத்து எடுக்கிறோம் வந்து. இப்போ அதே வந்து எனக்கு வந்து இன்றைக்கி பெஸ்ட்லேயே வந்து இந்த மாதிரி நான் அடிச்சிருக்கிறேன் வந்து. ஆனால் நான் அடுத்த கட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து இன்னும் இதில் இதனுடைய இதை கூட்டி போடுவேன். நான் வந்து வெயிட்டை கூட்டி போட்டு நான் அடித்து காட்டுவேன் உங்களுக்கு. சரிதானே? ஓகே, அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கூட்டி கூட்டி அடித்து காட்டுவேன் வந்து. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச வரைக்கும்.